Welcome to Golden Channel. வாங்க, இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம்.
இன்றைய தினத்தின் சிறப்பு. ஜூன் இருபத்தி மூன்று சர்வதேச விதவைகள் தினம். உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விதவை பெண்கள் சந்திக்கும் பிரச்னைகள் மற்றும் இன்னல்கள் குறித்து ஐ. நா. சபை விவாதித்து ஜூன் இருபத்தி மூணை சர்வதேச விதவைகள் தினமாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் அறிவித்தது. உலகம் முழுவதும் கணவன்மார்களை இழந்து ஆதரவின்றி தவிக்கும் பெண்களின் நிலை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இத்தினம் கொண்டாடப்படுகிறது. தனியார் பள்ளிகளுக்கு எச்சரிக்கை. தனியார் பள்ளிகள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கட்டணத்தை மட்டும் வசூலிக்க வேண்டும். மேலும் கல்விக் கட்டணத்தை உடனே கட்ட வேண்டும் என்று பெற்றோர்களை வற்புறுத்தக்கூடாது. கட்டணம் செலுத்தாத மாணவர்களை இணைய வழி கல்வியிலிருந்து நீக்கக்கூடாது என்று எச்சரித்துள்ளது. ஒன்பது மாவட்டங்களில் உள்ளாட்சித் தேர்தல். தமிழகத்தில் மாவட்டங்கள் பிரிப்பு காரணமாக ஒன்பது மாவட்டங்களில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்தப்படாமல் உள்ளது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் இந்த ஒன்பது மாவட்டங்களுக்கும் உள்ளாட்சித் தேர்தலை நடத்தி முடிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து தமிழக முதல்வர் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை நடத்தினார். பா. ஜ.வுக்கு எதிரான வலுவான அணி! சரத்பவார் வீட்டில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் ஆலோசனை. சரத்பவார் வீட்டில் நடைபெற்ற ஆலோசனையில் பா. ஜ.வுக்கு எதிராக தேசிய அளவில் வலிமையான கூட்டணியை உருவாக்குவது குறித்தும், தேர்தல் வியூகம் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. எஸ். பி. ஐ. ஏ. டி. எம்.களில் ரூபாய் நாற்பத்தெட்டு லட்சம் கொள்ளை. சென்னை போலீஸ் கமிஷனர் தகவல். எஸ். பி. ஐ. ஏ. டி. எம்.களில் நூதன முறையில் நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் ஈடுபட்டது வெளிமாநில கும்பல் எனவும் சென்னை போலீஸ் கமிஷனர் சங்கர் ஜிவால் கூறியுள்ளார். தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை ஆறாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று ஐந்து. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்து ஆறு. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று தொண்ணூற்று நான்கு. கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பப்ஜி மதனின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் மூலம் சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை தகவல் பதிவு செய்துள்ளனர். We will inform your parents. Don't use bad words in PUBG. We will send letter to your address. Be careful. You are all under watch. We are police. Stop playing PUBG. Covid தடுப்பூசி போட மறுப்போருக்கு சிறை! பிலிப்பைன்ஸ் அதிபர் எச்சரிக்கை. நாட்டில் ஒருவருக்கு கூட கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்படவில்லை என்று உலக சுகாதார அமைப்பிடம் வடகொரியா அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அணை நீர் நிலவரம். பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் தொண்ணூற்று மூன்று புள்ளி பத்து அடி. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எண்பத்து ஒன்பது புள்ளி முப்பத்தாறு அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் தொண்ணூற்றெட்டு ரூபாய் அறுபத்தைந்து பைசாவிற்கும், டீசல் தொண்ணூற்றிரண்டு ரூபாய் எண்பத்து மூன்று பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். இருபத்திரண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாலாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும், ஒரு சவரன் முப்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் எழுபத்து மூன்று ரூபாய்க்கும், வெள்ளி பத்து கிராம் எழுநூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. Thanks for வாட்சிங். Subscribe Golden Channel. Click the bell button.